நாங்கள் எஸ்கே சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி ஒருத்தவங்க தங்களால் வர முடியான்னு சொல்லி சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வர முடியாதுன்னா அங்கிள் தான் அனுப்பியிருப்பேன்.
அங்கிள் இல்லை, அங்கிள் அனுப்பலை, வேற ஒருத்தவங்க தான் செய்திருக்காங்க.
நீங்களா?
யாரா இருக்கு?
இல்ல, அங்கிள் தான் அனுப்பியிருப்பேன். ஏன்னா
அங்கிள் அனுப்பலை. சரி, மிக்கிட்ட இருந்து கேட்க வேணும்.
thank you.
சரி, யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வர முடியாதுன்னா அவர் மட்டும்தான் வருவார். அப்ப அவராக தான் இருக்கும்.
அவர் அனுப்பலை, வேற ஒருத்தவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
வர முடியாதா இங்க? வேற ஒருத்தர் அனுப்பினதுனால
சில வேளை இங்கே இருக்கலாம், நாங்கள் குழுக்காக சொல்கிறோம், இங்கேயும் இருக்கலாம். அம்மாவா? அம்மாவும் இல்லை, அம்மாவும் அனுப்பலை.
அம்மா இல்ல, அங்கிள் இல்ல, அங்கிள் தான் அனுப்புவார்.
இல்லை, ரெண்டு பேருமே இல்லை, ரெண்டு பேரும் அனுப்பலை, ரெண்டு பேரும் அனுப்பலை.
இல்ல, அங்கிள் தான். ரெண்டு பேரும் அனுப்புறியா? அப்படி அனுப்புறதுக்கு ஆட்களே இல்லை எனக்கு.
இருக்கிறபடியே தானே அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் மாறி வந்துட்டோமோ?
இங்க
நாங்கள் மாறி வந்துட்டோமா? அப்படின்டா இடம் மாறி வந்துட்டோமா?
தெரியல, உங்களுக்கு தான் தெரியும். நீங்க நீங்களும்
ஆ ஆ உங்களுக்கு தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க ஒருத்தர் அனுப்ப இல்லையேன்ட்டு.
அனுப்ப வேண்டாம், அங்கிள் தான் அனுப்பணும்.
ம்,
வேற ஒருத்தர்
அவரை தாண்டி வேறு யாராவது தான் செய்திருக்கிறாங்க.
அவரை தாண்டி அனுப்புறது.
சரி, மினிட்ட இந்த சாக்லேட் பாஸ்கெட்டை வேணுங்க. உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் அனுப்பியிருக்கிறாங்க. யாராக இருக்கும்? சரி, ஒரு கிஃப்டாக பார்ப்போம் முத. சரியா?
சரி.
சரி, இந்த கிஃப்டை பாருங்க, ஓப்பன் பண்ணுங்க. என்ன கிஃப்டாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
கிட்ட ரெஸ்ட் இருக்கு.
என்னது?
ட்ரெஸ்
சரி, ஓப்பன் பண்ணுங்க. யோசிச்சு யோசிச்சு ஓப்பன் பண்ணுங்க. பார்த்து பார்த்து ஒரு கிஃப்டாக செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச கிஃப்டெல்லாம் வருது போல இருக்கு. யாரா இருக்கு? சொல்லலையெல்லாம் ரெண்டா நாங்கள் எல்லா கிஃப்டையும் கொண்டு போயிடும்.
அது தெரியலையே.
தெரியலன்னு சொல்லக்கூடாது. இவ்வளோ பாசமாக அனுப்பியிருக்கிறாங்க.
இது ஒரு ஆள் அனுப்பினதா?
எல்லாம் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு.
அது எல்லாமே ஒரு ஆள் இருந்தா அங்களா தான் தீர்ப்பேன்.
நீங்கள் இன்னும் அவங்களோட பேர் சொல்லவே இல்லை. சரி, அடுத்த கிஃப்டை மினிட்ட இருந்து வாங்குங்க.
நீங்க தான்
என்னவா இருக்கும்?
என்னன்னு தெரியல. உடைச்சு போட்டா
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. அப்படியே காட்டுங்க எங்களுக்கு. செப்ப யாரா இருக்கும்?
சரி.
சைஸ் எல்லாம் தெரிஞ்சு அனுப்பியிருக்கிறாங்க போல கிடக்கு.
ஓ.
ஆ, அப்போ யாரோ தெரிஞ்சவங்களா தானே இருக்கணும்.
அம்மா.
அம்மா இல்லை, அம்மா அனுப்பல. நீங்கள் அம்மான்னு சொல்ல தான் எனக்கு அவள் அம்மாண்டே தெரியும். அவங்க அனுப்பு.
அம்மா.
சரி, அடுத்த கிஃப்ட் டைம் வாங்குங்க.
படிக்க மாட்டீங்களா?
இது என்ன கிஃப்ட்? அழகான போச் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கு?
அம்மா.
அம்மா இல்லை.
அம்மா தான்.
நீங்கள் இன்னும் அவங்களோட பேர் சொல்லவே இல்லை.
எங்களுக்கு ஸ்ரீ வித்யா அம்மா அவ தான்.
அவங்க இல்லை. சரி, லாஸ்ட்டாக இந்த கிஃப்ட் நீங்கள் இன்னும் சொல்லலை. இருந்தாலும் அவங்க கவலைப்பட போகிறாங்க. இருந்தாலும் பாருங்க, பார்த்துட்டு கெஸ் பண்ணுங்க.
ஓகே.
சரி, வாங்குங்க கிஃப்ட்டை.
தாங்களே.
என்ன கிஃப்டாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
இந்த உழைச்சிட்டு.
அப்படி எங்களுக்கு காட்டுங்க வடிவா. யாரா இருக்கும்?
அங்கில்ல. குமார் அங்கிள்.
அங்கிள் இல்லை.
இல்ல, அங்கில்ல.
அங்கிள் இல்லை.
அங்கில்ல.
அங்கிள் இல்லை.
இல்ல இல்ல.
அங்கிள் தானா?
அங்கில்ல.
சரி, ஓகே. உங்களோட அங்கிள் வந்து கேக்கும் இந்த நெக்லஸும் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ.
அம்மா வந்து இந்த ஷூவும் போச்சும் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ட்ரெஸ்ஸும் சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்து கொக்குவிலேருந்து தனு ஒன்றவங்க அனுப்பியிருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. என்ன சொல்ல போகிறீங்க?
என்ன சொல்ல, thanks தான் சொல்ல.
Thank you மட்டுமா சொல்ல போகிறீங்க?
ஓ, எல்லாருக்குமே thanks.
அப்போ மிஸ் பண்ணலையா அங்கிளை?
அங்கிள்.
தன்னால் வர முடியலைன்னு சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்த சொல்லி தானே அங்கிளை அனுப்பினவர். அப்போ அங்கிளை மிஸ் பண்ணலையா?
மிஸ் பண்ணுறேன்.
சரி, ஓகே. எங்களோட எஸ்கே சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks.